பள்ளிகளில் எழும் பிரச்சினைகளுக்கு அல்லது பிள்ளைகளின் கற்றல் கற்பித்தலில் அதிருப்தியே அதற்கான கேள்வியை பெற்றோர்கள் எழுப்பும் தளம்தான் பெற்றோர் ஆசிரியர் சங்க ஆண்டு பொதுக்கூட்டம். எனவே வருடத்திற்கு ஒருமுறை நடைபெறும் அந்த ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பெற்றோர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என நெகிரி செம்பிலான் மாநில கல்வி உதவி இயக்குநர் ஜெயபாலன் கந்தையா கேட்டுக்கொண்டார். இங்கு லோபாக் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாக பொறுப்பாளர்களுக்கான தேர்தல் அதிகாரியாக தலைமையேற்று நடத்திய அவர், போட்டி என்பது ஆரோக்கியமாக இருப்பதை பெற்றோர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படுவோர் ஆலய நிர்வாகத்துடன் ஒன்றிணைந்து பள்ளியின் வளர்ச்சிக்கு பாடுபடுபவர்களாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக பெற்றோர்கள் எழுப்பிய பலதரப்பட்ட கேள்விகளுக்கு சளைக்காமல் பதிலளித்த பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி ஜெயந்தி சுப்பிரமணியம், பள்ளி பாடத்திட்டங்கள் அனைத்தும் கல்வி அமைச்சின் கல்விக் கொள்கைக்கு ஏற்றவாறு மேற்கொள்ளப்படுகிறது என குறிப்பிட்டார். தொடர்ந்து நடைபெற்ற பெற்றோர் ஆசிரியர் சங்க தேர்தலில் நடப்பு தலைவர் ஸ்ரீகுமாரை எதிர்த்து அவரின் நடப்பு துணைத் தலைவர் அரவிந்த் களமிறங்கினார். இப்போட்டியில் அதிக பெரும்பான்மை வாக்கு எண்ணிக்கையில் புதிய தலைவராக சி அரவிந்த் வெற்றி பெற்றார். அப்பதவியை தொடர்ந்து துணைத் தலைவருக்கு நல்லதம்பி மற்றும் சத்யசீலன் ஆகிய இருவருக்கும் நேரடி போட்டி நிலவிய வேளையில் பெரும்பான்மை வாக்குகள் பெற்று நல்லதம்பி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர்களைத் தொடர்ந்து செயலாளராக ஆசிரியர் திருமதி மூதனம், பொருளாளராக ஆசிரியர் திருமதி ஜி முனீஸ்வரி மற்றும் பெற்றோர்கள் சார்பாக செயலவை உறுப்பினர் பதவிகளுக்கு திருமதி சே யோகேஸ்வரன், திருமதி ச உமாதேவி, திருமதி ஆ ரெஜினா, திருமதி கு சுலோச்சனா மைக்கேல் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாக திருமதி வி ராதா, திருமதி த மேனகா, திருமதி ம திலகலட்சுமி, இரா வினோத்குமார், கோ ஷாமளா ஆகியோர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
இன்றைக்கு வந்து நம்ம இந்த பொதுக்கூட்டத்தை மிகவும் அமைதியாக, என்ன உங்களுக்கு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த கேள்வி கையை உயர்த்தி உங்களுடைய பெயரை சொல்லி ரொம்பவும் மரியாதையாக, ஏன்னா நம்ம எல்லாம் மரியாதைக்குரியவங்க, நீங்க எல்லாம் மரியாதைக்குரியவங்க. அப்ப கையை உயர்த்தி உங்க பேரு கிருஷ்ணன் கணபதியா? ஆ சொல்லுங்க, கிருஷ்ணன் கணபதி. என் மாணவி வந்து ஆண்டு மூன்றுல படிக்கிறாங்க. ஆ இந்த விஷயம் தாராளமா கேளுங்க, ஏன்னா இதான் தளம், நீங்க இங்க தான் கேட்கணும். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளை இங்க தான் முன்வைக்கணும் அல்லது கருத்து தெரிவிக்கணும். சார், டீச்சர், இந்த மாதிரி செய்யலாம் நீங்க அப்படின்னு அந்த கருத்துக்களை விதையுங்க.
ஏதோ ஒரு தகராறு இருக்கும், அல்லது தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், துணைத் தலைவர், தலைவர் அல்லது ஆசிரியர் மேல தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். வேணாம், நிச்சயமாக நான் அதுக்கு வரல, சரிங்களா? உங்களுடைய கேள்விகளை இங்க தான் நீங்க வைக்கணும். எனக்கு இந்த பிரச்சனை, என்னுடைய மாணவனுக்கு இந்த பிரச்சனை, தீர்வு காணும். இங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறோம், நம்ம தீர்வு காணும் என்று கூறிக்கொண்டு தொடர்ந்து நம்ம
சங்க பொதுக்கூட்ட குறி.
தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப thanks. இன்னைக்கு வந்து எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த தலைமைத்துவத்தை எங்கள் டீமை நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அந்த சப்போர்ட்டை நான் பேரண்ட்ஸ் கிட்டேருந்து எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த கட்டங்கள் ஒரு ஒரு வருஷம் ஜேர்னி துணைத் தலைவராக நிறையா பேரண்ட்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பாக இருந்துச்சு எனக்கு. அடுத்த இன்னும் ஒரு வருஷம் தலைவராக நிறையா திட்டங்கள் இருக்குது. நான் குரு பசார்கிட்ட சொல்லிட்டு அவங்க அப்ரூவலோட அவங்க அட்வைஸோட கண்டிப்பாக உங்ககிட்டலாம் கொண்டு வந்து சேர்ப்போம். எங்கள் டீமுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.